இங்க பாருங்க, அழகான ஒரு கூடை போட்டேன். உங்க அப்பா அப்படி தாங்க முடியாது. சரி வலிச்சுட்டோம்னா உங்க அப்பா பாட்டுக்கு சாமி கும்பிடு. அப்படி 200 ரூபான்னு ஒரு கடைக்கு நமக்கு சகுட்டுக்கு. வெளியில நீங்க கூட வரணும்னா சொல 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 கூட பிசினஸ் பண்ண போறேன்.
கூட பிசினஸா?
யார் கூட நான் பாதி வச்சுட்டு பாதி பையனுக்கு கொடுத்து விடுறேன். இவ்வளவு கொரோனா மட்டும் ஒளி ஒளி அதை நம்ம சுத்தி சுத்தியே தான் இருக்க மாட்டேங்குது. மறுபடி கொரோனா வந்துருச்சு. நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்குங்க. பாத்து வீட்டுக்காங்க. இங்கதாங்களா? ஒயர் போட போட்டங்கண்ணே, கைப்பிடிக்கு ஒயர் பத்தலையா? சரி வாங்கிட்டு போறேன். ஒரு கட்டு ஒயர் வேணும் போய் கூட போட்டாச்சு. இப்ப 2 கட்டு கூடைக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன். கூட முடிச்சுட்டேன். கைப்பிடிக்கு ஒயர் பத்தாது முடிச்சுட்டேன்.
அதுக்குள்ள ஒரு கூடைய முடிச்சிட்டியா?
ஒரு கட்டு தானே போட்டேன்.
ம்.
கைப்பிடிக்கு ஒயர் இல்லாத ஸ்டார்டிங். சரி, ஆ எத்தனை கட்டுல வேணுமா?
2, 3 பேர் கூட கேட்டிருக்காங்க. ஆமா. அதெல்லாம் தெரியலையே.
சரி சரி, வேணா போட்டு தரேன்.
ம்.
இப்போ இந்த கலர் இங்கே இல்லை. சரி வேற கலர் கிடைச்சா போகலாம். ஏன்னா வேற கலர் கைப்பிடி போட அசிங்கமாக இருக்கும். இதே கலர் தான் நல்லா இருக்கும். இதுக்குள்ளே நிறைய கடை இருக்குது. சரி உள்ளே பார்த்து நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்.
The next day.
அம்மி, என்ன காலையில சமையல் விட்டுட்டு கிளீனிங் ஒர்க் வந்துட்டு?
அவர் என்ன கண்டுபிடுறது, வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சுல, உங்க அப்பா மூட்டை வலி ஊட வலின்னு காத்தால் தூங்கி முழிச்சமே ஆரம்பிச்சுக்கிற அப்படியே.
ம்.
அதான் சமைக்கிறதா வீடு வலிக்கிறதா ஒரே இதாயிருது. அதனால உங்க அப்பா அப்படி தாங்க முடியாது. சரி வலிச்சுட்டோம்னா உங்க அப்பா பாட்டுக்கு சாமி கும்பிடு, அப்படியே நான் பாட்டு சமைக்கலான்னு சாப்பாடு வச்சுட்டேங்கன்னு விசில் வந்துருச்சு.
ம்.
சரி கையோடு வலிச்சுட்டு குழம்புக்கு போயிடலான்னு தான் இப்போ வலிச்சு கூட்டிகிட்டு இருக்கிறேன். என்ன குழம்புன்னு ஏதாவது சொல்ல மாட்டேங்களா? நான் தான் வாரம் வாரம் உங்ககிட்ட கேட்கிறேன், ஒரு குழம்பு சொல்லுங்க ஒரு குழம்பு சொல்லுங்கன்னு. எனக்கு என்ன குழம்பு வைக்கிறேனே தெரியல. வெங்காயம் தொளிச்சு வச்சுட்டேன். பூசணிக்காய் வாங்கின 5 ரூபான்னு அது அப்படியே இருக்குது. ஒரு குழம்பு வச்சு பூசணிக்காய் வணக்கி சாப்பிடலான்னு ஐடியாவில் இருக்கிறேன். சரி வலிச்சுட்டு பார்க்கலாம்.
சரி, வீடு கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாப்போம்.
இங்க பாருங்க, அழகான ஒரு கூடை போட்டேன். நான் என்ன பண்ணேன், ஒயர் ஃபர்ஸ்ட்ல பெருசா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு 4 அடி வச்சு இந்த கூடையில மீண்டிட்டேன். பார்த்தா கைப்பிடிக்கு ஒயரே இல்லை.
ம்.
நேற்று ஈரோடு கட்டி சுத்துறோம், இந்த கலர்லயே இல்லை. இல்லை லைட்டே இது இது கொஞ்சம் மஞ்சள் மாதிரி இருக்குது, அது ஆரஞ்சு கலர் தான் இருந்தது. நேற்று பார்த்துட்டு வந்துட்டு வேணான்ட்டு நேற்று ஒரு 10 கடை ஏரியா இருந்து எங்கேயுமே கிடைக்கல. சரி இன்னைக்கு வந்து அந்த ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குது, அதை தான் வாங்கி இன்னைக்கு கூட போட போறேன் நான். அந்த கலர் நீ
இல்லைன்னா ஒரே கலரா இருக்கிற மாதிரி போட்டுருமா.
என்ன சாமி,
இந்த வெறும் ஆரஞ்சு மட்டுமே இருக்கிற மாதிரி போட்டுருணும்.
அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த கலர் மட்டும் தனியா நல்லா தான் இருக்கும்.
அதுதான் நல்லா இருக்கும். தனியா எடுத்து போட்டேன்னா நல்லா இருக்கும்.
சரி பார்க்கலாம், இருந்தா அதுவும்
நீ இதுலயே டபுள் கலர்லயே ஆரஞ்சு போட்டேன்னா ஷேடு மேட்ச் ஆகாது, நல்லா இருக்காது.
நல்லா இருக்காது. சரி போய் பார்க்கலாம்.
கீழே இருக்கிறது மட்டும் வெளுத்த மாதிரி ஆயிரும், மேல இருக்கிறது ஏதோ வெள்ளையா இருக்கு, சிவப்பா இருக்கிற மாதிரி ஆயிரும்.
ஆமா தனியா தெரியும். தனியா இந்த பிளைனா கிடைச்ச கூட ஓகே தாங்கண்ணே.
அதுக்கு நீ சிவப்பு தான் போடணும்.
சரி பார்க்கலாம் இன்னைக்கு.
ம்.
அப்புறம் இது பாருங்க, போட்டு வச்சுட்டேன். கைப்பிடிக்கு ஒயர் இல்லாத நிக்குது. இது 2 கட்டு கூடயே நினைப்பீங்க, நான் 2.5 கட்டுக்கு வெட்டிக்கிட்டேன்.
எத்தனை கட்டு?
ரெண்டு பெருசாவே வருமா?
பெருசா வரும். இதுக்கு இன்னும் ஒயர் வேணும், இதுக்கு இன்னும் ஒரு அரைக்கட்டு வேணும்.
இப்ப இந்த கூடை எந்த சைஸ் வரும்? நம்ம கிட்ட இருக்கிற ஏதாவது கூட சைஸ் இருக்கா?
நான் 2.5 கட்டு கூட நம்ம வீட்டு இல்லை சாமி.
சரிம்மா.
நம்ம வீடு 3 கட்டு 2 கட்டு தான் இருக்குது.
இது வந்து ஒரு கிட்டையாம்மா?
ஆமா கண்ணு, இப்போ 1.25 கட்டு வருதுல கணக்கு
இது வந்து கடையில வாங்கினா எவ்வளவு
தெரியல தங்கம், நாம தான் வாங்குறதே இல்ல.
தெரியலையா கூட? ஏன்னா நிறைய பேர் கேட்கறாங்க விலை எவ்வளோ, எனக்கு ஒன்று செஞ்சு கொடுங்க அந்த மாதிரி. விலை அதிகமாக தான் இருக்கு.
இது கை
ஏன்னா எப்படி இந்த ஒரு கூடை போட எவ்வளோ நாள் ஆச்சு? 3 நாள் ஆயிருக்குமா?
3 நாள் ஆச்சு கண்ணு.
ம்.
நீ இதுக்கு அழகா கும்முள் வச்சு 6 கும்முள் வாங்கி வச்சு கைப்பிடி போட்டேன். இது 1.25 கட்டு கூட வருது. இது மதிப்பு வந்து 3 நாள் போட்டேன், 200 ரூபா வருது கண்ணு.
ம்.
200 ரூபால கடைக்கு நமக்கு சகுட்டுக்கு. வெளியில நீங்க கூட வந்தா சொல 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 சொல்லிட்டு அப்படியே இதாயிரும். என் கூட மட்டும் ஸ்டெம்பரா தான் இருக்கணும். எப்பயுமே ஸ்டெம்பரா தான் கூட போடுவேன். சொல சொலன்னு போட்டால் எனக்கு பிடிக்காது. கூட சலசலன்னு இருந்தாவே. பருது பாருங்க, 2.5 கட்டு கூடயும் ஸ்டார்ட் பண்ணி 3 வருஷம் வந்துட்டேன். அடி போட்டு 3 வருஷம் மேலே கொண்டு வந்துட்டேன். இது எப்படி இந்த வாரம் ஆயிரும் முடிக்கிறதுக்கு. முடிப்பு முடிப்பு மொல்ல முடிப்போம், அவசரம் இல்லை. இன்னும் இதுக்கு ஒரு கலர் அரைக்கட்டு வாங்கியாகணும். இன்னும் ஒரு கட்டு இதுக்கு ஒரு பச்சையே சிவப்பா, இதுக்கு ஒரு கட்டு, இதுக்கு ஒரு கலர் இல்லை வாங்கிட்டு வந்துட்டு போட்டு மீதி இருக்கிறத அதை ரெண்டையும் சேர்ந்து ஒரு கூட பிசினஸ் பண்ண போறேன்.
கூட போட போறேன். கூட பிசினஸா?
யார் கூட பிசினஸ் பண்ண போறேன் யாருன்னு கேளுங்க. இதெல்லாம் பயங்கர கஷ்டம், பொறுமையா பண்ணும்.
ஆமா, டைம் ரொம்ப ஆகும்.
டைமே ஓவர் ஆகுது.
இப்ப நீ வந்து இப்ப நான் விற்கிறேன்னு நீ சொல்றேன்னு வச்சுக்கவேன், ஒரு 10 பேர் கேக்குறாங்கன்னா வச்சுக்கவேன், 10 கூட போடுறதுக்கு உனக்கு ஒரு மாசம் ஆயிரும்ல.
ம் ம் ஆயிரம் தாராளமா ஆகும்.
வெயிட் பண்ணவும் மாட்டாங்க. இது வந்து ரொம்ப டைம் டேக்கிங் ப்ராசஸ்ங்கனால இது ரொம்ப கஷ்டம்.
ஒரு மாசம் ஆயிரும். கையெல்லாம் ரொம்ப வலிக்குது.
நான் இப்போ ஒரு ஒரு தத்துவம் இருக்கு. ஒருத்தன் பசியில இருக்கானா வச்சுக்கவேன், அவனுக்கு வந்து மீன் கொடுக்க கூடாது, மீன் பிடிக்க சொல்லி கொடுக்கணும்.
ஆ ஆ ரைட்டு.
அந்த மாதிரி வந்து இப்ப நீ வந்து கூட எப்படி போறதுன்னு சொல்லி தந்துரு, ஓகேவா?
ஆ
நீங்களே வீட்டுல வந்து ஃப்ரீயா இருக்கும் போது போட்டீங்கன்னா உங்களுக்கும் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும், ஒரு கூடையான மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு 15,000 லைக் வந்துச்சுன்னா நம்ம வந்து அடுத்த வீடியோல கூட பண்றது போட்டுடலாம்.
சரி சரி, கூட பண்ணதை சொல்லித்தரோம்,
ஓகே, ஒரு 15,000 லைக் வருதா இல்லையான்னு பார்ப்போம்.
பார்க்கலாம். ஒரே டையாது. அதான் வடிச்சு முடிச்சாச்சு, சலுப்பா இருக்குது. அதெல்லாம் சரின்னு சிம்பிளா தான்
பேசாம ஹோட்டல் கடையில் 4 இட்லி வாங்கி சாப்பிடுவோமா?
சோறு வச்சிருக்கேன், குழம்பு தான் வைக்கணும்.
சரிம்மா,
அதனால சரி பெருசா செய்யல. நான் ஒரு 5-6 பருப்பு போட்டு கத்திரிக்காய் போட்டு கடையலாமான்னு பாக்குறேன். பருப்பு கத்திரிக்காய்.
சரி செஞ்சிரு. இது சிம்பிளா செஞ்சிரு.
ஆமா கண்ணு, கடைஞ்சே பூசணி ஒரு பீஸ் வளைக்கிறேன்.
ம்.
5 ரூபாய்க்கு வாங்கிருந்தேன்.
எல்லாம் ஒன்ன மாதிரி தான் வந்து வெள்ளிக்கிழமை நிறைய வேலை செஞ்சு டயர்டா இருப்பாங்க.
ஆமா சரி, இங்க பாருங்களேன், பூசணிக்காய் அப்படியே 5 ரூபா.
இந்த மாதிரி சிம்பிளா ஏதாச்சும் பார்த்துட்டு செய்யற மாதிரி.
இது 4 பீஸ் 4 கீத்து வருது. நான் பாதி வச்சுட்டு பாதி பையனுக்கு கொடுத்து விடுறேன். இவ்வளோ நாங்க இங்க செஞ்சாலும் வேஸ்ட், அவங்க 2 பேருக்கு செஞ்சாலும் வேஸ்ட். அதான் ரெண்டா பங்கு போட்டு ஆளுக்கு பாதி பாதி வணக்கிக்க பாதி நீ எடுத்து பசங்க.
போன வாரம் பருப்பு சட்னி, இந்த வாரம் பருப்பு
பருப்பு கடைஞ்சிடுறாங்கன்னு பருப்பும் கத்திரிக்காயும் இப்ப கடைஞ்சு கடைங்க பாரு. குட்டி கத்திரிக்காய் இது என்ன கத்திரிக்காய் குழம்பு வச்சா சூப்பரா இருக்கும்.
எண்ணெய் கத்திரிக்காய் இன்னும் நான் போடவே இல்லை, போட்டதே இல்லை.
ஆமா கண்ணு,
இத்தனை வருஷம் யூடியூப் வாழ்க்கையில எண்ணெய் கத்திரிக்காய் போடவே இல்லை.
தமிழ் அப்படி வச்சிடலாமா?
இன்னைக்கு செஞ்சிரு, ஏன்னா சிம்பிளா செய்யற மாதிரி போட்டுருவோம்.
சரி. ஆமா, இது பாருங்களேன், இது பாருங்களேன், அரை கிலோ 10 ரூபா தான்.
அடுத்த வீடியோல எண்ணெய் கத்திரிக்காய் போட்டுருவோம். அரை கிலோவே பத்தாம
அரை கிலோ 10 ரூபா கண்ணு பாரு, இவ்வளோ காய் 10 ரூபா தாங்க அரை கிலோ அது.
இந்த கத்திரிக்காய் சீசன் போல.
வேற பக்கம் வேணா கால் கிலோ 10 ரூபா தான். அவங்க ஒட்டுக்கா மூட்டை மூட்டையா ஹோல்சேலா வாங்கிட்டு வராங்க கண்ணு. சந்தை கடை போடுவாங்க, கோயில் பக்கம் போடுவாங்க. அதனால ஒட்டுக்கா வாங்குறதுனால அவங்ககிட்ட எல்லாமே அவ்வளவு கம்மி. இன்னைக்கு கூட கொத்தரங்காய அரை கிலோ 10 ரூபா. நான் கால் கிலோ 5 ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
எல்லாம் நம்ம வீடியோ பாக்குற நிறைய பேர் வந்துட்டு ஏமா நான் உங்க ஊருக்கே வந்துடுறேன், உங்க ஊருக்கே வந்துடுறேன், உங்க ஊர்ல வேலை ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு.
இங்க பாருங்க, அரை கிலோ கத்திரிக்காய் 10 ரூபா தான். எவ்வளவு சகாயம் நமக்கு. அப்புறம் பூசணிக்காய் அது 5 ரூபா தான். இன்னைக்கு வந்து பூசணிக்காய் 5 ரூபா, கொத்தரங்காய் நீர் நேரமா உங்களுக்கே தெரியும், கொத்தரங்காய் கால் கிலோ 5 ரூபா. இவ்வளவு காய் போதும், 5 ரூபாய்க்கு வாங்கினா போதும், தாராளமா சாப்பிடலாம்.
ஒரு 50 ரூபாய்க்கு செலவு பண்ணா வாரத்துக்கே சாப்பிட்டுக்கலாம் போல.
ஆமா கண்ணு,
இன்னைக்கு எவ்வளவு கத்திரிக்காய் இருக்கிற சமையலுக்கு?
ஒரு கால் கிலோ போட்டுக்கலாங்க கண்ணு.
1/4 கிலோ. ஓகே.
போதும் சாமி, கால் கிலோ கத்திரிக்காய். பருப்பு ஒரு 100 கிராம் தான் போடுறேன்.
இது என்ன பருப்புமா?
துவரம் பருப்பு, துவரம் பருப்பு அதே பருப்பு தான்.
துவரம் பருப்பு. பருப்பு குழம்பு வைக்கிற அதே பருப்பு தான்.
இங்க சொல்லி வெள்ளிக்கிழமை பருப்பு போட மாட்டேன் இல்ல,
ம்.
எல்லாரும் எனக்கு பேச இந்த அம்மாவுக்கு வேலையே இல்லை, இந்த பருப்பை தவிர அப்படிம்பீங்க. அப்புறம் என்ன பண்ண, வெறும் கத்திரிக்காய் கடைஞ்சாலுமே சாப்பிடுறதுக்கு அப்பெல்லாம் சலுப்படுவாங்க. அதான் இப்படி பருப்பு போட்டு கடைஞ்சிட்டோம்னா வெள்ளிக்கிழமை பருப்பும் போட மாதிரி வச்சு கத்திரிக்காய் பருப்பு ரெண்டும் போட்டு கடைஞ்சோம்னா சூப்பரா இருக்கும். இது
பருப்புல புரோட்டீன் இருக்கு.
போட்டின்னு இருக்குதா, நல்லதா?
ம். ஆமா,
புரத சத்துனா அது வேறயா?
அதுதான் புரோட்டீன். புரத சத்து தான் புரோட்டீன்.
அதுதானா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. மொத்தம் சொல்லுவாங்க சத்துன்னு. இல்ல அப்புறம் குழந்தைங்களுக்கு அது பருப்பு போட்டு சமைக்க சொல்றாங்க.
ம். எத்தனை நாளைக்கு குழந்தைங்களுக்கு பருப்பு?
பருப்பாக்கணே, வெள்ளிக்கிழமை பருப்பு, சனிக்கிழமை பருப்பு, செவ்வாய்க்கிழமை பருப்பு, 3 நாளைக்கு பருப்பு குழந்தைங்களுக்கு.
ம். சரி, 3 நாளைக்கு வாரத்துக்கு.
அப்புறம் சுண்டல் பாசி பருப்பு உண்டு.
நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்கல்ல, அவங்க வந்து நீ என்ன வேலை செய்யற அப்படின்னு கேக்குறாங்கம்மா.
கேக்குங்க.
ம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து என்ன வேலைக்கு போறேன்னா அங்கன்வாடி உதவி வேலையார போறேன். சமையலுக்கு போறேன், சமையல் செய்யறது.
எத்தனை வருஷமா போறமா?
நான் 19 வருஷம் பிறந்துச்சுக்கணே, 19 வருஷமா செய்யறேன்.
19 வருஷம்.
தீபனேஸ்வரர் சின்ன பையனா இருந்தான், 1வது 2வது படிப்பு நினைக்கிறேன் அப்ப போகும்போது.
நான் அதான் இல்லம்மா, நாலாவது அஞ்சு மூணாவதா நாலாவதா போயிட்டு இருந்தேன். ம்.
அப்பயா இப்ப ஆளே ஆகி கல்யாணமே பண்ணிட்டா.
ஆமா.
நான் பேத்தியே எடுத்துட்டேன். அப்ப வேலைக்கு சேர்ந்தேன். அப்புறம் இருந்து சரி, எனக்கு வந்து நான் இப்ப 9 வருஷம் இருக்குது ரிட்டையர்மெண்ட்டுக்கு. செஞ்சு குழந்தைங்களுக்கு இவ்வளோ இது புண்ணியம் செஞ்சது நம்ம நல்லதை ஒண்ணு கெட்டு போல நல்லாவே இருக்கேன். குழந்தைங்களுக்கு சேவை செய்ய செய்ய நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
பருப்பு வந்து வேக வச்சிருக்கோமாம்மா.
ஆமா கண்ணு, பருப்பு கத்திரிக்காய் ஒட்டுக்கவும் போட்டுக்கலாம். சரி, தண்ணி காஞ்சிருச்சு, கத்திரிக்காய் அடிக்கிறதுக்கு என்ன ஆகுது, அதான் பருப்பு போட்டு கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ள காய் எடுத்துடுறேன். பருப்பே வேக போட்டேன், வெந்துட்டு தான் மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். சரி காய் எடுத்து போடலான்னு. மஞ்சத்தூள் பாருங்க, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகம் ஒரு ஸ்பூன், தக்காளி பாருங்க 1/4 கிலோ தக்காளி, ஒரு கட்டி பூண்டு, காரத்துக்கு ஏற்ற ஒரு 10 பச்சை மிளகாய். இதுதான் சிம்பிளான குழம்பு, டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இல்லை குக்கரில் போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்து கடைஞ்சி தாளிச்சுட்டோம்னா வேலை முடிஞ்சுது. கத்திரிக்காயும் போட்டாச்சு. கொஞ்சம் விளக்கு, ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் பாருங்க, சின்னதாக ஒரு சின்ன சைஸு புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸு. வெங்காயம் பாருங்க, ஒரு கைப்பிடி வேணும் சின்ன வெங்காயம். இவ்வளோதான். மூடி வச்சு வேக விடலாம். வாசத்துக்கு ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டுக்கோ, வாசமாக இருக்குது அதுக்கோசரம். இவ்வளோதான். ஒரு விசில் விட்டு இறக்கி கடைஞ்சி அப்புறம் மறுபடியும் தாளிச்சு விட்டு எடுத்து வச்சுக்கோ. ஒரு விசிலோ ரெண்டு விசில், ஒரு விசில் ஏற பருப்பு வெந்துருச்சு. ஒரு விசில் வந்தாவே காய் சூப்பராக வெந்துடும்.
A few moments later.
பாருங்க, குக்கர் வந்து விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை அமுச்சிட்டு தூக்கி அடுப்பை மாற்றி வச்சுட்டேன். இப்போ பூசணிக்கெல்லாம் அறுத்து ரெடியாக வச்சிருக்கேன். இப்போ இது வணக்கி விட்டுக்கிறேன்.
இதுக்கு என்னென்ன? வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, வேற எதுவும் தேவையில்ல.
அவ்வளோதான் சாமி, எதுவுமே தேவையில்லை, இவ்வளோதான். சின்ன வெங்காயம் நல்லா போட்டுட்டு நிறையா ஒரு பீஸு பூசணிக்காய், வரமிளகா காரத்துக்கு ஏற்ற ஒரு 4 வரமிளகா. இப்போ எண்ணெய் ஊற்றி வணக்கலாம். பூசணிக்காய்க்கு வந்து நீங்கள் தண்ணியாக ஊற்றக்கூடாது. தண்ணி இல்லாத அடுப்பு சன்னமாக வச்சு வணக்கணும்னா அந்த எண்ணெயிலேயே வெந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூசணிக்காய் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு கடுகு பருப்பு ஒரு 1/2 ஸ்பூன் நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வரமிளகா செவந்துருச்சு. இப்போ வெங்காயம் போட்டு இவ்வளோதான். சிம்பிளானதான் பாரு. டக்கு டக்குன்னு ரெண்டு இதுவுமே செஞ்சுட்டேன். வேணா ரசம் ஊற்றிக்கலாம். ரசம் நான் வைக்கல, மோர் இருக்குது போதும். மனுஷனுக்கு கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் வேணுமில்லைங்க. டீ குடிக்கணும். சரி வணக்கி விட்டுட்டு அப்புறம் டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு கம்முட்டு இருக்கேன். பாரு நல்லா வணக்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டு நம்ம இந்த காய் எடுத்து போட்டுக்கோம். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்து போதும். இவ்வளோதான் இந்த காய்க்கு வேலையே. ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதும்.
அவ்வளோதான், வேற எதுவும் தேவையில்ல. காரம் எதுவும் தேவையில்ல.
காரம் எல்லாம் போட்டோம். தேங்காய் வேணா திருவி போட்டுக்கலாம், வேணாம்னா அப்படியே வணிக்கலாம். நான் தேங்காய் போட மாட்டேன். அடுப்பு இருக்கு சன்னமாக வச்சுட்டு வேகத்தை வச்சோம்னா தீஞ்சு போயிடும், காய் வேவாது. அடுப்பு வந்து நம்ம இப்படி எல்லாம் கலரி விட்டோம்னாவே அடுப்பு சன்னமாக வச்சு அப்படியே மூடி வைங்க. அதே தண்ணி விட்டு அப்படியே வேகும்.
எல்லாமே வந்துருச்சு.
கத்திரிக்காய் பிஞ்சு காய் தாங்கண்ணே. தண்ணி இருத்துட்டு கடைஞ்சிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்கும்.
குக்கர்லேயே கடைய முடியாதாம்மா?
குக்கரில் கடைய முடியாது.
கொத்தமல்லி தழை ஒரு கை அளவு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். மறுபடி கொரோனா வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. கொரோனா ஒளிஞ்சதுன்னு நினைச்சோம், கொரோனா மட்டும் ஒளிவே அது நம்ம சுத்தி சுத்தியே தான் இருக்க மாட்டேங்குது. மறுபடி கொரோனா வந்துருச்சு. கேரளா இன்னைக்கு தான் செய்தி சொன்னாங்க, மாஸ்க் போட சொல்லி அந்த ஊரு முதலமைச்சரே ஆர்டர் போட்டாராமா. அதான் நாம வெளியே எங்கேயாச்சும் போனால் செம்மியை தான் போயணும். ஏன்னா பயமா இருக்குது. இந்த கொரோனா எப்படிதான் ஒழிக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது.
பழைய அளவுக்கு வீரியம்லாம் இல்லம்மா, வீரியம் கம்மியாயிடுச்சு.
வீடு கம்மியாச்சா?
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் அப்போ இருந்த அது நிறைய பேர் இறந்தாங்கல்ல, அந்த அளவுக்குலாம் ஆகாது.
ஆமா ஆமா
ஆனா இருக்கு, அதனால நாம சேஃப்டியா தான் இருக்கணும்.
ஆமா. ஏன்னா சளி பிடிக்குது இல்ல, சளி பிடிச்சா மாச கணக்காகும். அதுதான் கொரோனா. சளி பிடிச்சி மனசை உயிரே எடுக்கும். உயிரை தான் நிறைய எடுத்தது. இப்ப எல்லாம் ஊசி போட கொஞ்சம் தண்ணியாயிருச்சு. இருந்தாலும் மறுபடி இப்ப ஆரம்பிக்குது, மறுபடி கொரோனா வருதாமா. பாருங்க, தண்ணியே ஊத்தல, தண்ணி பாருங்களேன், தண்ணி அப்படியே விடுது. இந்த நம்ம இப்படி கப்புன்னு மூடி வச்சோம்னா இந்த வேர்வு தண்ணியிலே நமக்கு இந்த காய் வெந்துடும். சரி, அது பாட்டுக்கு வேகட்டும். இது நான் கடைஞ்சி விட்டுற வேலை முடிஞ்சுது. நல்லா கடைஞ்சிருவோம். நல்லா காய் கடைஞ்சாச்சு. டேஸ்ட் பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. இதை வந்து நான் எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை பருப்பு இது வடகம் போட்டு 2 வரமிளகாய் கிள்ளி போட்டு தாளிச்சு ஊற்றிட்டோம்னா இன்னும் வாசம் நல்லா இருக்கும். நான் தாளிச்சு விட்டுக்கிறேன். ஓகே, ஒரு குளி குளிக்கிட்டு எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா இதாயிடுச்சு. அவ்வளோதான். இதே உடனே நம்ம திறந்து வச்சோம்னா வாசம் வெளியே போயிடும். அதான் கப்புன்னு நான் ஊற்றி மூடி வச்சுட்டேன். இது நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு நமக்கு. பாருங்க, இப்போ அவ்வளோதான். குழம்பு ரெடி, பூசணிக்காய் ரெடி, எல்லாமே நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்ற வேலை தான். வாங்க சாப்பிட்லாம்.
A few moments later.
So இந்த வீடியோ வந்து நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். ஸோ கண்டிப்பா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னும் அதுக்கு அடுத்த வீடியோலாம் இன்னும் நிறைய புது புது ரெசிபிஸ் போடலாம். அம்மா வந்து குளிக்க போயிட்டாங்க வெள்ளிக்கிழமைங்கிறதுனால. ஸோ அதனாலதான் எண்டிங் நான் எடுத்துட்டு இருக்கேன். ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். கண்டிப்பா கூட வீடியோ வேணும்னா 15,000 லைக்ஸ் இருந்ததுன்னா அடுத்த வீடியோ கண்டிப்பா போடுறோம். ஸோ அடுத்த வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.